சோஸ்டர் ஃப்ரெண்ட்ஸ், சங்கீதம் 8வது அதிகாரம் 4வது வசனம் 5வது வசனம், நீர் அவனை தேவதூதரிலும் சற்று சிறியவனாக்கினீர், மகிமையினாலும் கனத்தினாலும் அவனை முடிசூட்டினீர். உம்முடைய கரத்தின் கிரியைகளின் மேல் நீர் அவனுக்கு ஆளுகை தந்து சகலத்தையும் அவனுடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தினீர். அப்ப தேவன் என்ன செய்தாரு? மனுஷனை உருவாக்கி அவன் கரத்துல என்ன கொடுத்தாருன்னா, அவர் உண்டாக்கினத அவனுடைய கரத்துல கொடுத்து நீ ஆளுகை செய்யு சொன்னாராம். அப்ப மனுஷன் ஆளுகை செய்கிற எதுவுமே அவன் உண்டாக்குனதும் இல்லை, அவனுடைய எஃபர்ட்டும் அதுல கிடையாது. Everything is God made, கர்த்தர் உருவாக்குனது. அதை தான் ஆளுகை செய்ய என்ன செஞ்சாரு? யார்கிட்ட கொடுத்தாரு? மனுஷங்கிட்ட கொடுத்தாரு. ஆடு மாடு, மிருகங்கள், காட்டு மிருகங்கள், ஆகாயத்து பறவைகள், மச்சங்கள், இப்படி எல்லாத்தையுமே கொடுத்தார். என்ன சொல்லி கொடுத்தாரு? நீ அவைகளை ஆளுகை செய்யணும்னு கொடுத்தார். நமக்கு நல்லா தெரியும், இந்த மொத்த காட்டு மிருகங்களையும் ஒரே ஒரு மிருகம் ரொம்ப தந்திரம் உள்ளதா ஆதாம் ஏவாளை வஞ்சித்தது அப்படின்னு நமக்கு தெரியும். இந்த சர்ப்பமானது ஆளுகை செய்யப்படாமல் விடப்பட்டது. அப்படி விடப்பட்டது இவர்களை ஆளுகை செய்தது. இப்போ நம்மளுக்கு சங்கீதத்துல நீதிமொழிகள்ல ஒரு வசனம் தெரியும், தன் இஷ்டத்துக்கு விடப்பட்ட பிள்ளை தாய்க்கு லட்சியை கொண்டு வரும்னு. அப்போ ஆளுகை செய்யப்பட வேண்டிய இடத்துல இருக்கிறவங்கள நம்ம ஆளுகை செய்யலை அப்படின்னா அவங்க நம்மளை ஆளுகை செய்கிறது மட்டும் இல்லை, அதன் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில அவமானமும் பாதிப்பும் வருங்கிறத சொல்ற வசனம் தான் அது. இந்த சர்ப்பம் ஆளுகை செய்யப்படாமல் விட்டதுனால அது என்ன செய்யுது? இவங்ககிட்ட யோசனை சொல்லுது, நீ அந்த பழத்தை சாப்பிடு, நீ தேவனை போல மாறுவாய்ன்னு. அவங்களும் சர்ப்பம் பேச கேட்டு, இவங்க சொல்றத சர்ப்பம் கேட்கணும், ஆனா சர்ப்பம் சொல்றதை இவங்க கேட்டு இவங்க வஞ்சிக்கப்பட்டதுனால சர்ப்பத்துக்கும் தண்டனை, இவங்க ரெண்டு பேருக்கும் தண்டனை. அந்த இடத்தை விட்டு அவங்க வெளியே போக வேண்டிய சூழ்நிலை கர்த்தர்கிட்ட இருந்து வந்தது. இதே தான் நம்ம லைஃப்ல பிள்ளைகளையும் நம்ம கரத்துக்கு கீழே தேவன் கொடுத்திருக்கிறாரு அப்படின்னா அது என் பிள்ளை இல்லை, தேவன் உண்டாக்கின பிள்ளையை என் கருத்துல கொடுத்து நீ ஆளுகை செய்து எனக்குரிய பிள்ளையாக நீ வளர்த்து கொடு அப்படின்னு கொடுத்திருக்கிறாரு. பிள்ளை இஷ்டத்துக்கு விட்டு பிள்ளை கேட்டதெல்லாம் செஞ்சு பிள்ளைக்கு எல்லாவற்றிலும் ஓகே சொல்லி அந்த பிள்ளை நாளைக்கு பெற்றோரை ஆளுகை செய்யக்கூடிய நிலைமைக்கு நிறைய பெற்றோர் தெரியாமலேயே அந்த காரியத்திற்கு இடம் கொடுக்கறாங்க. வீட்டுக்கு என்ன பெயிண்ட் அடிக்கலாம் நீ சொல்லு, அம்மாக்கு இந்த ட்ரெஸ் ஓகேயா, இதெல்லாம் நார்மலா ஒரு சில நேரத்துல பிள்ளைகளின் விருப்பத்தை கேட்டு நடக்கிறது சரி. ஆனா இதுவே கண்டினியூ ஆகி பிள்ளை நாளைக்கு நான் சொல்றது தான் இந்த வீட்டுல நடக்கணும், எனக்கு பிடிச்சது தான் இது நடக்கணும், ஒரு பொருள் வாங்கினா கூட எனக்கு பிடிச்சது தான் இருக்கணும், நீங்க என்ன செய்யணுங்கிறத நான் தான் சொல்லுவேன், அம்மா ஷாப்பிங் போகணுமா வேண்டாமா அதை நான் தான் முடிவு பண்ணுவேன், இன்னைக்கு அவுட்டிங் எங்க போகணும்னு நான் தான் முடிவு பண்ணுவேன், இன்னைக்கு வீட்டுல என்ன சமைக்கணும் நான் தான் முடிவு பண்ணுவேன். இதெல்லாம் பார்க்க சின்ன காரியம் மாதிரி தெரியலாம்.
நம்ம கொஞ்சம் கொஞ்சமா பிள்ளைகள் கையில ஆளுகையை கொடுக்கும்போது அந்த பிள்ளைகள் வளர வளர நாம் அவர்களுடைய ஆளுகைக்கு போகிறவர்களாக காணப்படுவோம். நம்ம நினைக்கிறோம் பிள்ளைகளுடைய சந்தோஷத்துக்கு தானே இதை நம்ம செய்யறோம் அப்படின்ட்டு. நாளைக்கு அதன் மூலமாக நாமும் அவமானப்பட்டு பிள்ளை, தகப்பன், தாய்னு எல்லாருமே தேவனுடைய தண்டனைக்கும் கோபாக்கினைக்கும் உட்படப்பட்டு அவமானத்துல மட்டும் இல்ல, அந்த இடத்தை விட்டு அப்புறப்படுத்து போகிற அளவுக்கு செழிப்பான தேசத்தை விட்டு வேர்வையும் முட்களும் இருந்த பூமிக்கு அனுப்பப்படுகிறத நம்ம பார்க்கிறோம். அப்போ தேவனுடைய கரத்துல இருந்து தான் நம்ம பிள்ளையை பெற்றுக்கொண்டோமே ஒழிய நம்ம பலத்தினால பிள்ளையை பெற்றுக்கொண்டவே இல்லை. அது யாரா இருந்தாலும் சரி, ரட்சிக்கப்பட்டவங்க, ரட்சிக்கப்படாதவங்க, இந்த உலகத்துல யார் யார் கையில பிள்ளைகள் இருக்கோ, யார் யார் கர்ப்பத்திற்காக வெயிட் பண்றாங்களோ, யார் யார் கர்ப்பத்துல குழந்தைய சுமந்து கொண்டு இருக்கிறாங்களோ, அது எல்லாமே தேவன் நம் கையில கொடுத்து நீ இவர்களை ஆளுகை செய்யணும்னு கொடுத்திருக்கிறார். பிள்ளைக்கு அன்பாக இருந்து பிள்ளையை மிகவும் நேசித்து அரவணைத்து பிள்ளைகளின் தேவைகளை பூர்த்தி செய்து வளர்க்க வேண்டிய ஒரு பொறுப்பு நம்ம கிட்ட இருக்கிறது போல பிள்ளையை நேர்த்தியாக வளர்த்து ஞானமாக கண்டித்து உணர்த்தி பிள்ளையை வளர்க்க வேண்டிய பொறுப்பு நம்ம கிட்ட தான் இருக்கு. அப்போ இந்த இடத்துல நமக்கு தேவன் சொல்லி கொடுக்கிறாரு, தேவதூதரிலும் சற்று சிறியவனாக்கி அவனை கனத்தினாலும் மகிமையினாலும் முடிசூட்டினாராம். இந்த கனமும் மகிமையும் ஆதாம் ஏவாளை விட்டு எப்போ போச்சு அப்படின்னா, எப்போ தன்னை ஆளுகை செய்ய ஒருத்தருக்கு இடம் கொடுத்தாங்களோ அப்போ அந்த கனமும் மரியாதையும் அந்த குடும்பத்தை விட்டு நீங்கினதை நம்ம பார்க்கிறோம். அப்போ பிள்ளை வளர்க்கறதுல நமக்கு என்ன வேணும்னா ஞானம் வேணும், தேவ கிருபை வேணும், பிள்ளைக்கு விருப்பமானதையும் செய்யணும், அதே சமயம் எப்பப்ப செய்யணும், எந்தெந்த வகையில அதை செய்யணுங்கிற ஞானம் நமக்கு வேணும். ஒரு வயசு வரைக்கும் பிள்ளையை கண்டிக்கிறதுக்கான பலன் நம்மளுக்கு இருக்கும். அதுக்கப்புறம் அந்த பிள்ளைகள் வளர்ந்துரும். அப்போ அந்த காலகட்டத்திற்குள்ளாகவே பிள்ளைகளுக்கு நன்மையானதை கற்றுக் கொடுத்தரணும். பொய் பேசாம, பிறர் காரியங்களுக்கு ஆசைப்படாமல், கீழ்ப்படுதலோடு, தேவ பயத்தோடு, வார்த்தையின் முக்கியத்துவத்தை, ஆலயத்துல நடந்து கொள்ள வேண்டிய விதத்தை எல்லாம் நம்ம என்ன செஞ்சிடணும், கற்றுக் கொடுத்துட்டோம் அப்படின்னா அவர்கள் வளர வளர நாம் கற்றுக் கொடுத்த சூழ்நிலையை அவர்களை மேலும் மேலும் உருவாக்கும். ஒருவேளை சில நேரம் நம்ம நினைக்கலாம், நான் ஆரம்பத்துல விட்டுட்டேனே, இப்போ என் பிள்ளை வளர்ந்துட்டானே, இனி நான் என்ன செய்ய அப்படின்னு நம்ம நினைக்கலாம். இப்போ கூட நம்மளுக்குள்ள அந்த மாற்றம் வந்து, கர்த்தாவே இப்போ இந்த சூழ்நிலை இந்த பிள்ளையை நான் எப்படி நடத்தணும்னு எனக்கு கற்றுக் கொடுங்கன்னா, கர்த்தர் இப்பொழுதும் நமக்கு அதற்கேற்ற ஞானத்தை கொடுக்க வல்லவராக இருக்கிறார். ஆனா சில பேரு பரவாயில்ல, அப்போ வளர்ந்ததுக்கு அப்புறமாகவும் ஒரு பிள்ளையை மாத்திக்க முடியும்னா நான் வளர்ந்ததுக்கு அப்புறமாகவே பிள்ளைய மாத்திக்கிறேன், இப்போ என் பிள்ளை ஜாலியா இருக்கட்டும், இப்போ என் பிள்ளை சந்தோஷமா இருக்கட்டும்னு பிள்ளையோடைய சந்தோஷத்தை தான் தன்னுடைய சந்தோஷமா நினைச்சு பிள்ளைக்காக எதுவும் செய்கிற பெற்றோர் நாளைக்கு தேவ சமூகத்துல கனமும் மகிமையும் பெற்றவர்களாக கண்டிப்பாக காணப்பட மாட்டாங்க. அப்ப நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா பிள்ளைய நடத்தணும்.
அப்போ பிள்ளையாண்டானே போதித்து நடத்து, முதிர் வயதிலும் அவன் கைவிடாதிருப்பான்னு நமக்கு ஏன் கர்த்தர் சொல்லி கொடுக்கிறாருன்னா, உன் ஆளுகைக்கு இருக்கும் போதே நீ கற்றுக் கொடுக்கல அப்படின்னா அவன் முதிர் வயதாகும் போது அவன் தன்னுடைய பிள்ளைகளை என்ன செய்ய முடியாது, அவனுடைய ஆளுகைக்குள்ள நடத்த முடியாது. அந்த குடும்பத்துல மாறாத என்ன செய்யும், பழியும் பாவங்களும் தேவனுடைய கோபாக்கனையும் தொடர்ந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். கர்த்தர் சொல்றாரு இல்லையா, அதாவது ஒரு பாவத்திற்கு நான் என்ன செய்வேன், 4 தலைமுறைக்கு நான் என்ன செய்வேன், கணக்கு கேட்பேன் அப்படிங்கிறார். ஏன் 4 தலைமுறை அப்படின்னா, அந்த உணர்வின் இருதயம் வர்றதற்கே, அந்த தட்டுப்பாடு வர்றதுக்கே 4 தலைமுறை ஆயிருதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் செஞ்சது தப்புன்னே எனக்கு தெரியலன்னா என் பிள்ளை செய்யறதை நான் கண்டிக்க மாட்டேன். என் பிள்ளை அவன் செய்யறது தப்புன்னு அவனுக்கு தெரியலன்னா அவன் பிள்ளை செய்யறதையும் அவன் கண்டிக்க போறதில்லை. இப்படி என் சந்ததிகள் என்ன செய்து தேவனுக்கு பயம் இல்லாமல் தவறை துணிந்து செய்கிற ஒரு சந்ததியா இருக்கும்போது கர்த்தர் அந்த குடும்பத்தை வாதிக்கிறத நம்ம பார்க்கிறோம். இதே இது நீதிமானின் சந்ததியை கர்த்தர் 1000 தலைமுறைக்கு கிருபையினால தாங்குகிறார். அப்போ அந்த குடும்பத்துல என்ன நடக்குதுன்னா, தான் கர்த்தருக்கு பயந்து நடந்தது போல தன் பிள்ளைகளையும் தேவனுக்கு பயந்து நடக்கும்படியாக கற்றுக் கொடுக்கறதுனால தேவனுடைய கிருபை அடுத்தடுத்த தலைமுறையாக தாங்கி கொண்டு வருகிறத நம்ம பார்க்கிறோம். அப்போ நம்ம ஆளுகையில கர்த்தர் ஒன்ன கொடுத்திருக்கிறாரு அப்படின்னா நம்ம அதற்கு உத்தரவாதி. தன் கரங்களின் கீழே கொடுக்கப்பட்ட ஆடுகளுக்காக தன் ஜீவனையும் கொடுக்க தயாரான தாவீதை தான் தேவன் உயர்த்தினாரே ஒழிய, தன் ஆளுகைக்கு கீழே கொடுக்கப்பட்ட இஸ்ரவேல் தேசத்தை விட்டுட்டு தன் சுய விருப்பத்திற்காக தாவீதை வேட்டையாடணும் அப்படின்னு போன சவுலும் சரி அவன் குடும்பமும் சரி அழிந்ததை தான் பார்க்கிறோம். ஏன் நான் சந்தோஷமா இருந்தா போதும், சரி பிள்ளை என்ன பண்ணா என்ன, பிள்ளை இஷ்டத்துக்கு நான் விட்டுருதேன், பிள்ளைக்கு கேட்டதெல்லாம் வாங்கி கொடுக்குறேன், பிள்ளை என்னன்னாலும் பார்க்கட்டும், அது அவனுடைய பிரைவசி அப்படின்ட்டு எதை செய்தாலும் பிள்ளைகளுக்கு ஆரம்ப பேஸ்மெண்ட்டை நம்ம போடாம அதற்கு மேலாக பிள்ளைகள் கத்துக்கொண்ட வேண்டிய காரியங்களிலும் நம்ம கவனம் செலுத்தாம இருப்போம் அப்படின்னா அதனால பிள்ளை வாழ்க்கையும் கெட்டு போகும், நம்மளுடைய மரியாதையும் குறைஞ்சு போகும். கர்த்தர் சும்மா கொடுக்கல, ஒரு நோக்கத்தோட கொடுத்திருக்கிறார். நம்ம நினைக்க கூடாது என் பலத்துல நான் இந்த பிள்ளையை பெற்றேன்னு. இந்த பிள்ளைக்கு நம்ம கர்த்தர்ட்ட கணக்கு கொடுக்கணும். எப்படி நேரத்திற்கு பொருளுக்கெல்லாம் நம்ம கணக்கு கொடுக்கணுமோ அது மாதிரி பிள்ளை வளர்ப்புல நம்ம கர்த்தருக்கு கணக்கு கொடுக்கணுங்கிற ஜாக்கிரதை உணர்வு நம்மளுக்கு இருக்குமானால் அந்த பிள்ளைய அவனுடைய இஷ்டத்துக்கோ அவளுடைய இஷ்டத்துக்கோ விட மாட்டோம். நம்மளுடைய சுய இஷ்டத்துக்கும் அந்த பிள்ளைய வளர்க்க மாட்டோம். இது சரியா அப்படின்னு மனோவா கேட்டது போல நம்மளும் கேட்டு கர்த்தர்ட்ட அந்த பிள்ளையை நடத்துவோமானால் பிள்ளை தேவனுக்கு மகிமையாகவும் குடும்பத்திற்கு ஆசீர்வாதமாகவும் இருக்கும். செய்வோமா? God bless you.